தமிழ் வணக்கம். பாருங்கள், நமக்கு வேலிப்பருத்தி காய் பாருங்கள், வேலிப்பருத்தி காய் நமக்கு கொஞ்சம் கிடச்சிச்சு. ரொம்ப நாளாக ஆசை எனக்கு வேலிப்பருத்தி காய் சமைக்கணுன்ட்டு. அது இப்போ கிடச்சிச்சு. அந்த கொஞ்சம் தான் கிடச்சிச்சு அந்த காய். பாருங்கள், இந்த காய் இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் உள்ள பூவெல்லாம் எடுத்துட்டோம். உள்ள பாருங்கள், உள்ள உள்ள பூவெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு இதை என்ன செஞ்சுருக்கோம் வந்து நல்லா பச்சை தண்ணியில் கழுவிட்டு, இதில் பூச்சியெல்லாம் இருக்கும்ப்பா, காலிஃப்ளவர் மாதிரிக்கு புழுவெல்லாம் இருக்கும். அதனால இந்த இந்த பூவுக்காண்டி பூ புழுவெல்லாம் இருக்கிறதுனால பிரித்து இந்த பூவை எடுத்துடணும். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இப்படி எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் வெந்நீர் லைட்டாக வெது வெதுன்னு வெந்நீர் வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இந்த காயை நல்லா இப்படி கழுவிடணும். இது உள்ளே கழுவணுமென்ட்டு கூட இல்லை, வெளியில் இது மாதிரிக்கு நல்லா தேய்ச்சி இந்த காயை கழுவி எடுத்துடணும். இப்படி இப்படி கழுவிட்டு அதுக்கு பிறகு இதுக்கு என்னென்ன சேர்த்து செய்யணுமோ செய்யலாம். இப்போ இந்த காயை வந்து எல்லாருக்குமே தெரியும், வேலிப்பருத்தி காய் எல்லாருமே நல்லா சமைச்சு போடுறீங்க. இப்போ நாமளும் இதை செஞ்சு பார்ப்போமேன்னு ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை இன்றைக்கி கிடச்சிச்சு. அதனால் இந்த காய் பாருங்கள், எல்லாருக்குமே தெரியும் வேலிப்பருத்தி காய். இது இந்த மாதிரிக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி சுடுதண்ணில் போட்டு நல்லா எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த காயை நம்ம பொடிசாக கட் பண்ணுவோமே. பாருங்கப்பா, வேலிப்பருத்தி காய் எப்படி அரிஞ்சு வச்சுருக்கோம்னுட்டு. வேலிப்பருத்தி காயை நல்லா பொடிசாக நைஸாக அரிஞ்சிக்கிட்டோம். இந்த காய் வந்து இந்த காயை தான் இந்த காய் தான் நல்லா மஞ்சள் போட்டு கழுவிட்டு இது மாதிரி பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்களேன். இப்போ இதான் கூட்டுக்கறி செய்ய போகிறோம். இந்த கூட்டுக்கறிக்கு தேவையான பொருள் பாருங்களேன். இந்த கூட்டுக்கறிக்கு தேவையான பொருள் வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பச்சை மிளகாய், தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, கருவேப்பிலை. பாருங்கள், மட்டன் மசாலா மட்டன் மசாலா கரம் மசாலா பொடி, மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து இதை ஒரு எண்ணெய் சட்டி வைப்போமே. முதல்ல கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிட்டோம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டிருக்கோம், பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த பொருள் இந்த மசாலா இந்த இந்த வெங்காயத்தெல்லாம் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதில் என்ன செய்யறோம்னா கொஞ்சமாக கொஞ்சமாக பூண்டு விழுது, அடுத்து கொஞ்சமாக இஞ்சி விழுது போட்டுக்கிடுவோம். போட்டு இதில் நல்லா வதக்கி விடுவோம். பாருங்கள், இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நேரம் என்ன செய்கிறோம், இந்த மசாலையை சேர்த்துருவோம். மசாலையை சேர்த்து இதையும் நல்லா கிண்டி விடுவோம். மசாலையை சேர்த்து நல்லா கிண்டிட்டோம். இப்போ என்ன செய்கிறோம்னா, இந்த வெளிப்பருத்திக்காய் பொடிசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை இதில் சேர்த்துருவோம்.
இதையும் நல்லா சேர்த்து கிண்டி விடுவோம். பாருங்கள், இந்த வேலிப்பருத்தி காயும் இதில் போட்டுட்டோம். நல்லா இப்போ நைஸாக அரைஞ்சி போட்டுக்கிட்டோம். இது ஒரு கூட்டுக்கறி மாதிரி தான் செய்ய போகிறோம், அதனால் நைஸாக அரைஞ்சி போட்டுக்கிட்டோம். இப்போ இதை ஒரு தட்டை வச்சு இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றலை, இந்த மசாலையில் இந்த காய் வேகட்டும். பாருங்கள், தண்ணி இல்லாமல் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன செய்யணும், இந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோமே. இது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். இது நல்லா வேகணும் இல்லைங்களா? ஒரு அரை டம்ளரு ஒரு நூறு மில்லி தண்ணி போட்டுக்கிடுவோம். பாருங்கள், இன்னும் கொஞ்சமாக வேகணும். இதில் நல்ல கசப்பு தன்மை இருக்குது. இந்த பாவக்காயில் நான் இந்த வேலிப்பருத்தி காயில் நல்ல கசப்பு தன்மை இருக்குது. பாவக்காய் கசப்பு, பாவக்காய் கசப்பு பவர் இதுக்கு இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சமாக வேகட்டும். பாருங்கப்பா, நான் இந்த இப்போ இந்த இந்த வேலிப்பருத்தி காய் இன்றைக்கி நம்ம சமையல் பண்ணி சாப்பிட போகிறோம். சுகர் உள்ளவங்களாம் நல்லா சாப்பிட்லாம் இந்த காய். பாவக்காய்க்கு ஈக்குவலாக சமையல் இந்த கசப்பு இருக்குது, அதனால் சுகர் உள்ளவங்களாம் சாப்பிட்லாம். கடையிலலாம் விற்காது, வேலிகளில் தான் படர்ந்துருக்கும் இந்த காய். நிறைய கிடைக்கும். ஆனால் இந்த சீசனில் நிறைய கிடைக்கும் அந்தந்த சீசனில். நான் அதனால் சமைச்சு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் இதை. இந்த Shanmugavalli சமையலில் இந்த கோவ இந்த வேலிப்பருத்தி காய் சமையல் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான சமையல். நான் வீடியோக்கள் நிறையா வீடியோக்கள் போட்டிருக்கேன். நான் இதோட மூணாவது ஃபோன் வாங்கி போடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோனில் ஃபோன் வாங்கி கொடுத்துச்சு எங்கள் பையன். அதுக்கும் அந்த அதில் வீடியோக்கள் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அந்த வீடியோ அந்த ஃபோனு கெட்டு வீண் கெட்டு போச்சு. அந்த ஃபோனில் உண்மையை எடுக்க முடியல, அதில் ஒரு இது விவரம் தெரியலை. ரெண்டாவது இப்போ ரெண்டாவது ஒரு ஃபோன் வாங்கி தந்துச்சு எங்கள் பையன். அந்த ஃபோனும் அது ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கி தந்துச்சு. அந்த ஃபோனில் சரி நிறைய வீடியோக்கள் போட்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோக்களுக்கு மேலேயே போட்டிருந்தேன். ஆயிரத்தி எழுநூறு எட்நூறு சப்ஸ்கிரைபர் கிடச்சிச்சு. இப்போ அந்த வீடியோ அந்த ஃபோனும் தீஞ்சு போச்சு. அந்த ஃபோனையும் கை விட்டுட்டேன். அதுலேயே ஒன்றுமே எடுக்க முடியாமல் போயிடுச்சு. எனக்கு அது யூடியூப்பில் பற்றி எந்த விவரமே தெரியாது. ஆனால் நமக்கு தெரிஞ்சதை மக்களுக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால நான் போடுறேன். நம்ம வந்து இந்த ஆசையை மண்ணோட போயிடக்கூடாது இல்லைங்களா? அந்த ஆசையை மக்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வெளிப்படுத்தி விட்டுட்டு போவோமே நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால தான் நான் அந்த யூடியூப்பில் ரொம்ப முயற்சி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பேர பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க எனக்கு இந்த ஆரம்பித்து கொடுத்துச்சுங்க. அதை வச்சு அதை வச்சு நான் போட்டுட்ருக்கேன். தவிர இந்த யூடியூப்பில் போடுறதுன்னு தெரியும், வேறு எனக்கு எந்த விவரமும் தெரியாது. நான் அதனால சரி பரவாயில்ல போடுவோமே, நமக்கு இது இட்டு பலன் கிடச்சாலும் சரி கிடைக்காட்டியும் சரி போடுவோன்னு போட்டேன். போட்டுட்டு இப்போ ரெண்டாவது இந்த வீடியோக்களும் போயிடுது. அதையும் போய் இப்போ ஒரு ஃபோன் வாங்கி தந்திருக்கு. அந்த ஃபோனில் இப்போ ரெண்டாவது வீடியோ ஆரம்பித்து ரெண்டாவது போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இவன் நான் எப்படியோ ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வந்து போட்டேன். ஆனால் எனக்கு என்ன எதுவுமே அது தெரியலை. எனக்கு இதில் உள்ள நுட்பங்கள் எதுவுமே எனக்கு தெரியலை. சொல்லிக் கொடுக்கவும் ஆள் இல்லை. இந்த யூடியூப்பில் அனுப்புகிறவங்களையும் இதுக்கு பார்த்து எனக்கு கேட்க தெ முடியலை. அதனால் அது அப்படியே போய்கிட்டு இருக்குங்க.
இது இது வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தான் போடுறேன். எனக்கு தெரிஞ்சது நல்ல விஷயங்கள் போடுறேன். இது எல்லாருமே பார்க்குற மாதிரி தான் இருக்குது, பார்க்கலாம். இந்த உணவுகளையும் நம்ம எடுத்துக்கிறலாம். இந்த போடுற உணவுகளும் இந்த மாதிரி மெத்தடில் எடுத்துக்கலாம். டெய்லி எடுத்துக்கிறாட்டி கூட எப்போயும் ஒரு நாளைக்கு எடுத்து சாப்பிட்டுக்கிறலாம். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த காய் வெந்துருச்சான்னு பார்ப்போமே. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது நல்லா கசப்பு தன்மை உள்ளது. இதுக்கு லைட்டாக அந்த கசப்பு தன்மையை மாற்றுறதுக்கு வேறு ஒரு ஐடியா பண்ணுவோமே. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. சிம்மிலே வைக்கணும், அப்போ தான் நல்லா வேகும். சிம்மிலே வச்சு தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். இப்போ என்ன செய்கிறோம், இந்த ஸ்வீட் கார்னுக்கு பாருங்களேன், இதை இதை சேர்த்துடுறோம். இந்த கசப்பு தன்மை லைட்டாக எடுக்கிறதுக்கு இதை இதை நம்ம சேர்த்துடுறோம். சேர்த்து கிண்டி விட்டு, இது வேகணுன்ட்டு அவசியம் இல்லை, சூடு ஏறினாலுமே வெந்த வெந்துடும். இப்போ இந்த கூட்டுக்கறியில் ஸ்வீட் கார்ன் சேர்த்து இந்த கூட்டுக்கறி செய்கிறோம். வேலிப்பருத்தி ஸ்வீட் கார்னும் சேர்த்து கூட்டுக்கறி செய்கிறோம். இப்போ இந்த கூட்டுக்கறி பாருங்கள், அருமையாக இருக்குது. கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சுருவோமே. பாருங்கள், நல்லா இந்த கூட்டுக்கறி நல்லா நல்லா வந்துருச்சு பாருங்களேன். இந்த கார்னும் வந்துருச்சு, நல்லா ஸ்வீட் கார்னும் வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக என்ன செய்கிறோம், மல்லி இலையை தூவி இறக்கிடுவோம். இதுக்கு வேலை இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு. அருமையான வேலிப்பருத்தி கூட்டு, வேலிப்பருத்தி கூட்டுக்கறி பாருங்கள். நிறையெல்லாம் சாப்பிட முடியாது. ஒரு ஆளுக்கு மத்தியானம் சாப்பாடு சாப்பிடும்போது சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வச்சா போதும். இவ்வளோ வச்சிங்கன்னா போதும், நிறையெல்லாம் சாப்பிட முடியாது. ரெண்டு மூணு பேர், இதுவே நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். நான் காய் கொஞ்சமாக இருக்கேன்னு நினச்சேன், இதுவே ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அருமையான கூட்டுக்கறி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் குழந்தை குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்க முடியாது, பெரியவங்க தான் சாப்பிட முடியும். சுகர் உள்ளவங்க கண்டிப்பாக சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.